அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் ஐநூற்று எண்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஒன்பது புஷ்கரார்த்த தீப பட்சிமேரு பரதக்ஷேத்திர போதகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமேரு பரத்கட்சேத்யபோத கால சர்வர்துவீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபட்சிமேரு பரதக்ஷேத்ய பூதகாலீசர்வர்தாஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபிமேரு பரத்கட்சேத்தை ஸ்ரீ கால ஸ்ரீசர்வார தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கராப பட்சிமேரு பரதக்ஷேத்ய ஸ்ரீ கால ஸ்ரீசர்வாரி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபட்சிமேரு பரத்கட்சை பூத கால ஸ்ரீசர்வாரி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷரார்த்திபிமேரு பரதக்ஷேத்ய பூத காலஸ் ஸ்ரீசர்வாரமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷரார்த்திபட்சிமேரு भरदक्षत्रै श्री शर्वादनाथ स्वामी तीर्थंगर परमजन देवाय नमग पश्चिम ग्रीं वरदक्षेत्र भरदक्षेत्रैय श्री शर्वादनाथ स्वामी तीर्थंगर परमजन देवाय नमः ओम ग्रीं पुष्करार्थ दीप पक्षिमेर பரத்குத்யபோத காலநாஸ்வமீ தீங்க பரமஜன தேவாய நம கிரீம் புஷ்கார்த்தீபிமேரு பரதக்ஷேத்யபோதகாலீசர்வார்துவீ தீங்கர பரமஜனேவாய நமோ நம